Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹ். Ayisha Hijabs Collectionல இன்னைக்கு என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து இந்த சால் மட்டும் நம்ம சொல்லியே ஆகணும். நம்ம மறுபடியும் மறுபடியும் இது வந்து ரீஸ்டாக் எடுத்துகிட்டே இருக்கோம். இது பார்ட்டி வியர் ஹிஜாப் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து யூடியூப்பில் போட்டிருந்தோம் மொதல் வீடியோவில். அது வந்து திரும்ப திரும்ப இதுவே வந்து நம்மகிட்ட கேட்டாங்க, இது நியூ டிசைனு அப்படின்றதுனால. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஜரி ஒர்க் இருக்கும். அதில் பார்டரில் ஸ்டோன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரிஜினல் டிஎம்சி ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. நல்லா ஸ்டோன்லாம் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லான்ச் பண்ணும்போது பிக் சைஸ் 2 தடவை லான்ச் பண்ணியிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ் ஃபுல்லாக முடிஞ்சு. அதுக்கப்புறம் இதிலே ரெகுலர் சைஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுவுமே நம்ம ஸ்டாக் இல்லை. அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் நம்மகிட்ட இது கேட்டதுனால மறுபடியும் நம்ம பிக் சைஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்ட்டி வியர் ஹிஜாப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல்லே நம்ம அப்டேட் பண்ணியிருப்போம். இதில் வந்து உங்களுக்கு 10 கலர் வரும். இது வந்து ஹோல்சேல் ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மி தான். நம்ம ஹோல்சேல் ப்ளஸ் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணுறோம். ரெண்டுமே உங்களுக்கு கம்மியான ப்ரைஸ் தான். இதெல்லாம் பார்ட்டி வியர் ஹிஜாபு, நல்ல சேல்ஸ் இருக்கும் உங்களுக்கு, நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பவுச்சுக்கு வந்து 10 கலர் வந்துடும். ஒவ்வொரு கலர்லையும் ஸ்டோனும் டிஃப்ரெண்ட் ஆகும் உங்களுக்கு, நல்லா இருக்கும். 10 கலருமே 10 டிஃப்ரெண்டான ஸ்டோனு, டிஃப்ரெண்ட் கலரு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரயான் காட்டன்லேயே வந்து பார்டர் ஸ்டோன் வச்சு, இந்த பார்டர் ஸ்டோனும் பார்த்தீங்கன்னா இதுவும் நம்மகிட்ட ஃபுல் நியூவாக லான்ச் ஆகிருக்கு. இது இன்னொரு பேட்டர்ன் வந்து நான் குரூப்பில் போட்டேன். போட்ட உடனேயுமே எனக்கு சோல்ட் அவுட் ஆயிருச்சு இந்த கலெக்ஷனு. இது வந்து வேறு பேட்டர்னு, அதுவும் வந்து நம்மகிட்ட ஸ்டாக் இல்லை, அது ஃபுல்லாக முடிஞ்சுச்சு. அதனால நம்ம இந்த பேட்டர்னை நம்ம ஷோ பண்ணி காமிக்கிறோம். இது வந்து நல்ல பிக் சைஸு, ரயான் குவாலிட்டியுமே நல்லா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா பார்டரில் ஸ்டோன் பாருங்கள், நல்லா ஒரிஜினல் டிஎம்சி ஸ்டோனு, நல்லா செம்மையாக இருக்கும் உங்களுக்கு. சேல்ஸுக்குமே நல்லா சூப்பராக இருக்கும். இதோட கலர் சார்ட்டு வந்து 5 கலர் தான் வந்திருக்கு. 5 கலருமே நல்ல கலரு, உங்களுக்கு நல்லா சேல்ஸ் ஆகிற கலர் தான் 5 கலருமே. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு கலரு, இப்படி வந்து பாக்கெட்டுக்கு வந்து 5 கலர் வந்துடும். நீங்கள் 5 கலர் எடுத்தாலே, 5 பீஸ் எடுத்தாலே உங்களுக்கு ஹோல்சேல் தான். அதுக்கடுத்து அதே டை அண்ட் டை டிசைனில் நம்ம சாம்பிளுக்கு தான் ஒவ்வொரு கட்டு இங்கே வச்சுருக்கோம். இது வந்து ஹெவி குவாலிட்டி rayon கிளாத் வந்து சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதுவும் டை அண்ட் டை டிசைனு பாருங்கள். நல்ல லென்த், நீளம், அகலம் எல்லாமே நல்லா இருக்கும். இதுலேயுமே உங்களுக்கு 10 கலர் வரும். 10மே வேறு வேறு கலர் தான் வரும் உங்களுக்கு. ஒவ்வொரு பவுச்சில் 5 கலர் 10 பீஸ் வரும். ஒவ்வொரு பவுச்சில் வந்து பார்த்தீங்கன்னா 10 கலர் 10 பீஸ் வந்துடும். இது வந்து 10 கலர் 10 பீஸ் செட்டு. கலர் ஒன்று ஒன்றும் சூப்பராக இருக்கும், யூனிக்காக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதிலே டை அண்ட் டை மாடலு. இது வந்து இந்த ஹிஜாப்ஸ் பற்றி நம்ம சொல்ல போனோம் அப்படின்னா இது வந்து 3 தடவை ரீஸ்டாக் பண்ணி பண்ணி இப்போ 4வது தடவை ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இந்த டைப்பு நல்ல சேல்ஸு, வாங்கினவங்களே திருப்பி திருப்பி கேட்குறாங்க நம்மகிட்ட. இது வந்து சூப்பராக இருக்கும். இது இந்த மாடல் வந்து 4வது தடவை நம்ம இறக்கியிருக்கோம். அதுவுமே இது சேல்ஸ் முடிஞ்சுச்சு. நான் இப்போ உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறதுக்காக ஒரு பவுச் இருக்குது. இது நல்ல ரன்னிங்கில் உள்ள ஒரு டிசைனு. ரேட்டும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி, சேல்ஸும் அதிகமாக இருந்தது. இதில் வந்து 10 கலர் 10 கலர் செட்டு வந்துடும். சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம குரூப்பில் கேட்டிருந்தாங்க. நான் ஒரு பவுச் இருந்ததை வந்து நான் பார்க்கல, சோல்ட் அவுட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டேன் அந்த சிஸ்டர்கிட்ட. அப்புறம் பார்த்தா வீடியோக்காகவே ஒன்று இருந்தது மாதிரி ஒன்று இருந்திருக்கு. இதுவும் சேல்ஸுக்கு சூப்பராக இருக்கும். ஒன் டைம் வாங்கிட்டீங்கன்னா திரும்ப திரும்ப உங்கள் கஸ்டமரும் கேட்பாங்க, நீங்களும் சேல்ஸுக்கு கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. அதுக்கடுத்து டிசைன் பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம யூடியூப்பில் இதோட ரேட்டு நம்ம முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்போம். அதனால இந்த ரேட்டு உள்ள பீஸ் இருக்க, ஏன்னா அடுத்தடுத்து வந்து நம்ம ரேட் சொல்கிறத அவாய்ட் பண்ணிட்டோம். இது நம்ம சொன்னது இந்த ரேட்டு. அதுக்கப்புறம் இந்த 69 ரூபா ஹிஜாப் இருக்கா இருக்கான்னு நிறையா பேர் இப்போ வரைக்கும் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. அவங்களுக்காகவே நம்ம இப்போ மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். நல்லா சூப்பராக இருக்கும். மற்ற பீஸோட ரேட்டெல்லாம் நான் சொல்லலை, இது ஆல்ரெடி நான் ஒரு தடவை சொல்லியிருப்பேன் இதோட ரேட்டு. இந்த 69 ரூபா ஹிஜாப் இருக்கா இருக்கான்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. 65ல் ஒன்று போட்டிருப்போம், 69ல் ஒன்று போட்டிருப்போம். அடுத்த கலெக்ஷன் வந்து பார்டர் ஸ்டோன் வச்சு, இதுவும் நம்ம வந்து நாலாவது தடவை இந்த கலெக்ஷனுமே நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். வந்து ரயானில் பார்டர் ஸ்டோனு ஹோல்சேல் ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸு. நல்ல மார்ஜின் வச்சு நீங்கள் சேல் பண்ணலாம். சேல்ஸுக்கும் சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பார்டரில் ஸ்டோன் வச்சு, இது நம்ம கேட்டுகிட்டே இருக்கிறதுனால மறுபடியும் மறுபடியும் ரீஸ்டாக் எடுக்க வேண்டியதாக இருக்குது. பாருங்க, இதுலேயுமே 10 கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. ஸ்டோனும் பாருங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் ரயானில் பிக் சைஸ் ஜரி ஒர்க் வச்சு, இப்போ நம்ம காமிச்சது எல்லாமே பிக் சைஸ் தான். இது வந்து இந்த டிசைன் இல்லாமல் வந்து நம்ம லான்ச் பண்ணியிருந்தோம். இப்போ இந்த டிசைன் மாதிரி வச்சுருக்காங்க, நல்லா இருக்குது. இதுவுமே பெரிய சைஸ் தான். இதில் வந்து 5 கலர் 10 பீஸ் வரும். இது சேம் கலர். இது பாருங்கள், இந்த க்ரீனில் 2 கலர் 2 பீஸ் இருக்கும்.
அதே மாதிரி இதுலேயும் 2 பீஸ். சேல்ஸுக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான். நம்ம வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, ஜாயின் பண்ணி பாருங்கள். இன்ஷால்லா ரேட்டு எல்லாமே நம்ம அதில் அப்டேட் பண்ணிடுவோம் உங்களுக்கு. நீங்கள் இப்போ தான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நம்ம பயப்பட தேவையில்லை. நம்ம ஒரிஜினலாக பண்ணிகிட்ருக்கோம். நிறைய சிஸ்டர் கால் பண்ணுறாங்க, நீங்கள் கரெக்டாக போட்டு விட்ருவீங்களா, எங்களுக்கு கைக்கு வந்துருமா, ஆன்லைன் கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்கீங்களா, இல்லை எங்களுக்கு வருமா? ஏன்னா நிறையா பேர் ஆன்லைனில் வந்து ஏமாத்துறாங்க, அது ஒரு விஷயம். அதனாலவே நிறைய சிஸ்டர் வந்து நீங்கள் கரெக்டாக போட்டு விட்ருவீங்களா போட்டு விட்ருவீங்களா அந்த கொஷின் தான் திரும்ப திரும்ப கேட்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் இப்போ வரைக்கும் நம்ம ஸ்டார்ட் பண்ணி 1.5 வருஷம் ஆச்சு ஹோல்சேல் ஸ்டார்ட் பண்ணி. நல்லபடியாக இப்போ வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் போய்கிட்டு இருக்கு அல்லாஹ்வுடைய கிருபையால். நீங்கள் தைரியமாக நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சதை வந்து நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்குங்க. கண்டிப்பாக 1 or 2 டேஸ்க்குள்ளே உங்கள் வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. நம்ம வந்து நல்லா பியூராக நல்லா பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் எப்படி ஆர்டர் பண்ணுறது அப்படின்னு வேற நிறையா சிஸ்டர் கேட்குறாங்க. நமக்கு வந்து வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணி அதில் பேட்டர்ன்ஸ் ரேட்டு எல்லாம் பார்க்கணும்னாலும் நீங்கள் ஜாயின் பண்ணி பார்த்துக்கோங்க. இல்லை நான் வீடியோ காலில் வந்து செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னாலும் ஓகே, இல்லை நேரில் வர்றேன் அப்படின்னாலும் நாங்கள் அட்ரஸ் எல்லாமே சொல்லிடுவோம். நீங்கள் நேர்லேயும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நேரில் வர்றவங்க நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கான்னு கேட்டு வாங்க. ஏன் அப்படின்னா ஆன்லைனில் போடுறது எங்களுக்கு வந்து சீக்கிரம் காலி ஆயிரும். அடுத்தடுத்த பண்டல் வந்து இப்போ தீபாவளி ரஷ்னாலும் நமக்கு வர்றதுக்கு டிலே ஆகுது. கால் பண்ணி ஸ்டாக் இருக்கான்னு கேட்டு வாங்க. அடுத்து வந்து இந்த ஸ்டாக் இறங்கி இருக்கும் போதே நமக்கு ஃபேன்சி பண்டல் வந்து வந்துட்டு இருக்கு. இன்ஷால்லா வியாபாரம் பண்ணுறவங்க வந்து நம்ம தயங்கவே வேணாம். நம்ம கரெக்டாக பேக் பண்ணி நம்ம வீடியோ காலில் வரணும்னாலும் வீடியோ கால் அட்டன் பண்ணுறோம். கொஞ்சம் பிஸியாக இருக்கிற நேரத்தில் மட்டும் கொஞ்சம் டிலே ஆகும் நம்ம ஆன்சர் பண்ணுறதுக்கு. ஆனால் கண்டிப்பாக நம்ம வந்து ஆன்சர் பண்ணிடுவோம் இன்ஷால்லா. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. மறக்காமல் ஆயிஷா ஹிஜாப்ஸ் வாட்ஸ்அப் குரூப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.